ஜெர்மனியின் பவேரியாவை சேர்ந்த இரண்டு ஆண்கள் ஆன்லைன் மோசடியொன்றில் பணத்தை இழந்த நிலையில் இறுதியாக தங்கள் பணத்தை மீள பெற்றனர். கோட் ஃப்ரைடிங்கை சேர்ந்த எழுபத்தாறு வயதான பிரான்ஸ் கன்ஸ்மியர் போலி முதலீட்டு மோசடி செய்பவர்களிடம் மூன்று லட்சம் யூரோ பணத்தை இழந்தார். பல வருட போராட்டத்திற்கு பிறகு வழக்கறிஞர்கள் அவருக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் யூரோக்களை மீள பெற்றுக் கொடுத்தனர். இதேவேளை ரோசன்ஹெய்மை சேர்ந்த அறுபத்து மூன்று வயதான தச்சு வேலை செய்யும் மைக்கேல் ஃப்ரேயும் தான் இழந்த நாற்பத்து மூவாயிரம் யூரோக்களை திரும்ப பெற்றார். குறித்த மோசடியில் ஈடுபட்டவர்கள் பாம்பர்க் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் பிடிக்கப்பட்டனர். இதன் மூலம் பதினாறு மில்லியன் யூரோக்கள் முன்னூறு பேருக்கு திரும்ப வழங்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மோசடி குழுக்கள் மிகவும் தொழில்முறையாக செயற்பட்டு பவேரியாவில் பதினான்காயிரம் பேரை ஏமாற்றி ஐநூறு மில்லியன் யூரோ பணத்தை திருடியுள்ளனர். அவர்கள் போலியான வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை பயன்படுத்தி தங்கள் உண்மையான நிறுவனங்களில் முதலீடு செய்வதாக மக்களை நம்ப வைத்தனர். இந்நிலையில் தெரியாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகளிடம் கவனமாக செயற்படுமாறு நிபுணர்கள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.